நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. திருப்பரங்குன்றம் மௌனகுரு சாமிகள். ஜீவசமாதியின் கருவறையை குரங்கு, சேவல், பூனை உற்று பார்ப்பது ஏன்?
இங்கே வந்து ஒரு குரங்கோ ஒரு சேவலோ ஒரு பூனை ஏதோ ஒன்று குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் நான் இங்கேருந்து பார்த்துருக்கேன்.
பக்தர்களே அபிஷேகம் அலங்காரம் செய்து வழிபடும் அற்புத ஜீவசமாதி. ஆடம்பர வாழ்க்கையை விட்டு துறவரத்தை நாடி வந்த siddhar. சந்தனம் விபூதி வாசத்துடன் அருவமாக உலாவரும் அதிசய மகான். இயற்கை எழில் சூழ்ந்துள்ள அழகுமிக்க புனிதமான மலையைக் கொண்ட மிகவும் பிரசித்தி பெற்ற ஊர்தான் திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தின் நடுவே உள்ள மலையின் அடிவாரத்தில் ஒரு குன்றே கோயிலாக எழுந்துள்ள எழில்மிகு திருக்கோயிலே அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆகும். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதற் படை வீடாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திகழ்கிறது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலைச் சுற்றியுள்ள ஐந்து சித்தர்களின் ஜீவசமாதிகள் பக்தர்கள் மத்தியில் மிகவும் பிரசித்தி பெற்றவையாக உள்ளன. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலின் திருப்பணிகளை முடித்துவிட்டு இறைவனின் கட்டளைக்கு இணங்கவே இந்த சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. திருப்பரங்குன்றம் siddhar ஜீவசமாதிகள் மனக்குறைகளை தீர்க்கும் தலமாக நம்பப்படுகிறது. இந்த ஜீவசமாதிகளுக்கு வியாழக்கிழமைகளில் சென்று தியானம் செய்வது என்பது பக்தர்களின் வேண்டுதல்களுக்கு சிறப்பானதொரு நாளாக கருதப்படுகிறது. சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள், சோமப்பா சாமிகள், பழனிவேல் சாமிகள், இருளப்பர் சாமிகள் என திருப்பரங்குன்றத்தில் ஜீவசமாதியாகியிருக்கும் சித்தர்களில் அருட்திரு மௌனகுரு சாமிகளும் ஒருவர். மௌனகுரு சாமிகளின் இயற்பெயர் ஷண்முகம் என்று சொல்லப்படுகிறது. இவர் ஒரு சைவ siddhar என்றும் கூறுகின்றனர்.
திரு மௌனசாமி, மௌனகுரு சுவாமிகள் ஐயா வந்து, ஐயாவோட பேர் வந்து சண்முகம் பிள்ளை, சைவ சண்முகம் பிள்ளை, சைவ siddhar அவர். இவர் வந்து ஒரு அதாவது ஒரு அமைதியான ஒரு சித்தர்லேயே ஒரு அமைதியான ஒரு சித்தர்னு வச்சுங்க. இவர் விரும்பி சாப்பிடக்கூடிய பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலர் பழங்கள் தான். அதிகமாக வந்து யார்ட்டையும் பேச மாட்டார். அமைதியான ஒரு அமைதியை விரும்பக்கூடியவர். அதனால தான் அமைதியான இடத்துல இருக்கார்.
ஆடம்பரமான வாழ்க்கை, பிள்ளைகள் என அனைத்தையும் துறந்துவிட்டு திருப்பரங்குன்றம் வந்த மௌனகுரு சாமிகள் ஆரவாரமற்ற அமைதியான துறவற வாழ்க்கையை வாழ்ந்துள்ளார். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் சன்னதி பேருந்து நிறுத்தத்தில் இறங்கியதும் அருட்திரு மௌனகுரு சாமிகள் ஜீவசமாதி செல்லும் வழி என்று மஞ்சள் நிற பெயர் பலகைகள் இருக்கும். அந்த பெயர் பலகைகள் அம்புக்குறி காட்டும் திசையில் சென்றால் மௌனகுரு சாமிகள் ஜீவசமாதி கோயிலை காணலாம். மௌனகுரு சாமிகள் திருப்பரங்குன்றம் வந்த சமயத்தில் தற்போது அவர் ஜீவசமாதி ஆகியிருக்கும் பகுதியானது புதர்கள் மண்டிக் கிடக்கும் காடாக இருந்துள்ளது.
அமைதியான ஒரு சித்தர்னுவாங்க. இவர் இவருக்கு பிள்ளை எல்லாம் எல்லாமே இருந்தாங்களாம். எல்லாமே விட்டுட்டு தான் இங்கே வந்து முருகன் இங்கே வந்து ஒரு முருகனுடைய சித்தராக இங்கே வந்து ஐக்கியமாயிட்டார்.
தம்மால் முடிந்த அளவு இடத்தை சீர்படுத்தி வாழ்ந்து வந்த சாமிகள் அந்த இடத்தில் ஜீவசமாதியும் ஆகியுள்ளார். மௌனகுரு சாமிகள் ஜீவசமாதியாகும் சமயத்தில் அந்த காலகட்டத்தில் இருந்த திருப்பரங்குன்றம் கலெக்டர், மந்திரிகள் முதலான உயர் பதவியில் இருந்தவர்கள் உடன் இருந்ததாக சொல்லப்படுகிறது.
ஜீவசமாதி ஆனப்போ இந்த ஊர் கலெக்டரு, மினிஸ்டர், அந்த காலங்களில் அந்த கக்கன் அப்போ மினிஸ்டராக இருந்தாருன்னு கேள்விப்பட்டேன். அந்த இதில் மினிஸ்டர் எல்லாம் வந்து இவங்க ஒரு அடக்கம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கெல்லாம் காடாக இருந்தது தான், இப்போ வீடாயிடுச்சு. இதுக்கெல்லாம் காடாக இருந்தது. இந்த காட்டுக்குள்ளே மலை அடிவாரத்தில் இவர் ஐக்கியமாக இருக்கார்.
மௌனகுரு சாமிகள் ஜீவசமாதி என்பது பார்ப்பதற்கு மிகச் சிறிய அளவில் இருந்தாலும் மௌனகுரு சாமிகளின் அற்புதங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று சொல்லப்படுகிறது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கோயில் நினைப்பாங்க எல்லாரும், ஆனால் கோயில் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவ சமாதி. சிவன் பக்தர்கள் வந்து விரும்பி வர்றது வந்து இந்த இடம் தான். அமைதிக்காண்டி அவங்க விரும்பி விரும்பி எப்பயுமே இங்கே வந்து இருப்பாங்க. ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட மூணு நாள் இந்த பௌர்ணமி இந்த மாதிரி நாள்லலாம் வந்து இருப்பாங்க, வந்து வேண்டிக்குவாங்க. இந்த சாமியில வந்து எனக்கு தெரிஞ்ச ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வந்துட்டு போறவங்க எல்லாம் நிம்மதி அடைகிறாங்க. பண கஷ்டமோ இது எந்த கஷ்டமும் இல்லாமல் ஆசை இல்லாமல் நிம்மதி அடைகிறதா என்கிட்ட சொல்லியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
சித்தர்களுக்கு உகந்த நாட்கள் என்று சொல்லப்படும் விசேஷ தினங்களில் மௌனகுரு சாமிகள் ஜீவசமாதியைச் சுற்றிலும் விபூதி மற்றும் சந்தன வாசம் வீசும் என்று வியப்புடன் அங்குள்ள பக்தர்கள் கூறுகின்றனர். அப்படிப்பட்ட வாசம் வீசும் சமயங்களில் மௌனகுரு சாமிகள் நம் அருகே உலாவுவது போன்ற ஓர் உணர்வு ஏற்பட்டு மெய் சிலிர்க்கும் என்றும் கூறுகின்றனர்.
வெள்ளி செவ்வாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு இது இல்லாமல் அப்படியே ஒரு சந்தன வாசமாக ஒரு விபூதி வாசமாக அதை நம்ம உணரலாம். ஏன்னா கோயில் இல்லை, எதுவுமே இருக்காது. ஆனால் சந்தன வாசம், விபூதி வாசம், இந்த மாதிரி பல வாசங்களாக ஐயா வந்து போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு உள்ளுணர்வை நம்ம உணரலாம்.
அது மட்டுமல்ல, குரங்கு, சேவல் மற்றும் பூனை முதலியன மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதி அருகில் வரும்போது சில நிமிடங்கள் கருவறைக்குள் யாரோ இருப்பது போன்ற உணர்வில் உற்று பார்த்துவிட்டுச் செல்வதை அடிக்கடி காணலாம் என்கின்றனர்.
ஒரு சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள இங்கே வந்து ஒரு குரங்கோ ஒரு சேவலோ ஒரு பூனை ஏதோ ஒன்று குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் நான் இங்கேருந்து பார்த்துருக்கேன். அது கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு அப்புறம் மறைஞ்சிரும். இந்த மாதிரி ஜீவ சமாதிகளில் நிறைய அற்புதங்கள் நடக்கும்.
சித்தர்களின் அற்புதங்களில் முக்கியமாக சொல்லப்படும் அம்சம் என்னவென்றால், சித்தர்கள் தங்களை வழிபடும் பக்தர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளில் உதவுவார்கள், வரும் ஆபத்துகளில் இருந்து விலக்கி விடுவார்கள் என்ற மாபெரும் நம்பிக்கைதான் அது. அப்படி மிகப்பெரிய பாதுகாவலராயிருக்கும் சித்தர்களுக்கு மலையளவு காணிக்கை செய்ய வேண்டும் என்பது இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஐயா கிட்ட வந்து தன்னுடைய நம்ம தனக்கு வேண்டியதை உண்மையாக வந்து வேண்டி வணங்கி அவருக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன க கடலை மிட்டாயி, ஒரு பழங்களை, திராட்சை பழம் இந்த மாதிரி வாங்கி வச்சு கும்பிடுவாங்க. நிறையா அது அது உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வருவாங்க, வந்து இங்கே வேண்டியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஒரு இது கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கடவுளுக்கு சமமானவர்கள் சித்தர்கள்ன்றாங்க. கடவுளுக்கு இணையாக அவங்களுக்கு சித்தர்களை நம்ம வணங்குறோம். நம்ம அந்த சித்தர்கள் சித்தர் வழிபாடே தெய்வ வழிபாடுல சிறந்த வழிபாடுன்றாங்க.
உள்ளூர் பக்தர்கள் மட்டுமல்ல, வெளியூர்களில் இருந்தும் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் கூட அருட்திரு மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதிக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையானது அதிகம் என்றே சொல்லப்படுகிறது.
நிறைய வெளிநாடுகள்ல இருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வராங்க, டூரிஸ்ட் வராங்க, எல்லாமே வராங்க, உள்ளூர் வாசிகள் வராங்க. ஐயாவுக்கு வணங்கவங்க எங்கே இருந்தாலும் அவங்களுடைய குறைகளை வேண்டி மனதார வேண்டி விரும்பி இங்கே வந்து ஒரு கால் மணி நேரமோ ஒரு அரை மணி நேரமோ உட்காந்து இருந்துட்டு போனாங்கன்னா அது நீங்கிரும். இது கா பலர் வந்து என்கிட்ட சொன்னது. நானுமே அனுபவத்தில் எனக்குள்ள குறைகளை சொல்லி நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கணும்.
வருடந்தோறும் வாழும் சித்தர் பெருமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மௌனகுரு சாமிகளின் குரு பூஜையினை சீரும் சிறப்புமாக நடத்தி வருவது பெருமைக்குரிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
பெரிய சித்தர்கள்லாம் வந்து வழிபட்டாங்க. இப்போ போன வையா இந்த வைகாசி மாதம் முடிஞ்சு, இது ஆவணி மாதம் ஆச்சு. இந்த மாதிரி வருஷா வருடம் இங்கே அந்த வைகாசி ரோகிணி நட்சத்திர நாட்களில் ஐயாவுக்கு அந்த திதியில் சாமி குரு பூஜை நடத்துகிறாங்க, சிறப்பாக நடத்துகிறாங்க. வந்து வரலாம்.
எப்போது மௌனகுரு சாமிகளின் திருமேனி குகை செய்விக்கப் பெற்றது என்பதற்கான மிகச் சரியான தகவல்கள் இல்லை என்ற காரணத்தால் மௌனகுரு சாமிகள் அவதரித்ததாக சொல்லப்படும் வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அன்று மௌனகுரு சாமிகளின் குரு பூஜையானது கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக இன்றளவும் சிறப்புடன் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இந்த வைகாசி ரோகிணி நட்சத்திர நாட்களில் ஐயாவுக்கு அந்த திதியில் சாமி குரு பூஜை நடத்துகிறாங்க, சிறப்பாக நடத்துகிறாங்க.
மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதியானது பக்தர்களின் வசதிக்காக எப்பொழுதும் திறந்திருக்கும் என்றும் ஜீவசமாதிக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அபிஷேகங்கள் மற்றும் பூஜைகள் செய்து வழிபடுவதாகவும் கூறுகின்றனர்.
சிவ அடியார்கள் வர்றாங்க. சிவ அடியார்கள் வந்து அவங்க வந்து இந்த ஐயாவுக்கு வேண்டிய அந்த பிரதோஷ காலங்களில் இந்த வழிபடுறாங்க. சிவ அதிகாரி யாருக்குமே இது யாருக்கு சொந்தம் அப்படிலாம் கிடையாது, பொதுவானது, பொதுவான கோயில். யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் தரிசிக்கலாம்.
வழிபடும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துக்கோங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. வந்து கண்டிப்பாக வந்து இங்கே வந்து வழிபட்டீங்கன்னா மன நிம்மதியோட வீட்டுக்கு போவீங்க.
நம்பிக்கை வைத்து வரும் பக்தர்களுக்கு மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதியானது மிகப்பெரிய வரமளிக்கும் திருத்தலமாக இருக்கிறது என்பது மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதியைச் சுற்றியுள்ள மக்களுக்கு பெருமை சேர்க்கும் அம்சமாக உள்ளது. மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாகலிங்கம் மற்றும் அகத்தியர், போகர், புலிப்பாணி சித்தர், கமலமுனி சித்தர், மச்சமுனி சித்தர், ராமசித்தர், மாயாண்டி சித்தர், சோமப்பா சித்தர், பாம்பாட்டி சித்தர், மௌனகுரு சித்தர் என அனைத்து சித்தர்களின் உருவப்படங்களும் வரையப்பட்டிருப்பதை காணலாம். வாழிய அருட்திரு மௌனகுரு சாமிகள் புகழ்! வளர்க அருட்திரு மௌனகுரு சாமிகள் தொண்டு! Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.